சார் வணக்கம். நான் திண்டுக்கல்லேருந்து பிரிட்டோராஜ் பேசுகிறேங்க. இந்த மியாவாகி முறை அப்படிங்கிறத ஒரு இப்போ புதுசாக நம்ம தமிழ்நாட்டுக்கு அறிமுகமாக்கி பயங்கரமாக பரவிட்டு வரக்கூடிய ஒரு செய்தி, சரிங்களா? ரொம்ப அருமையான மெத்தடு. அது வந்து நம்ம இங்கிலீஷ் படத்துல எல்லாம் பார்ப்போம் இல்லைங்களா? துப்பாக்கி தூக்கிட்டு அமேசான் காட்டுக்குள்ளே போகிற மாதிரி அப்படியே போவாங்க. பார்த்தீங்கன்னா நெருக்கமாக மரங்கள் இருக்கும். அப்படியே அந்த இருட்டுக்குள்ளே நடந்து போவாங்க. அப்படியே காலை தூக்கி எங்கே வைக்கிறதுனே தெரியாது, கருப்பு கலர் மண்ணில் நிறைஞ்சு போவாங்க. அப்படிலாம் இருக்கும் தெரியுங்களா? எங்கேருந்து எந்த சத்தம் கேட்குது, எந்த விலங்கு வரப்போகுதுன்னே தெரில, அப்படி இருக்கும்ல. அந்த மாதிரி ஒரு அடர்ந்த காடை உருவாக்குற தொழில்நுட்பம் தான், தொழில்நுட்பத்துக்கு பேர் தான் மியாவாகி முறை, சரிங்களா? எதுக்கு இந்த மியாவாகி முறை நமக்கு தேவை? நம்ம வந்து இயற்கையாக நம்மளுடைய சைக்கிள்னு ஒன்று இருக்குங்க. ஒரு செடி வளரணும், அந்த செடியை வந்து செடி பலன் தரணும், அந்த செடி சாகணும். அந்த செடி வளரணும், சின்னதாக இருக்கும்போதே அதை வந்து மாடு கடிக்கணும். மாடு கடித்ததுக்கப்புறமும் அது வளரணும். வளர்ந்ததுக்கப்புறம் அதை ஒரு பூச்சி கடிக்கணும். அந்த பூச்சி கடித்ததையும் தாங்கி அது வளரணும். அது தன்னோட வேலையை முடிச்சுட்டு அது திருப்பி சாகணும். இதெல்லாம் அதோட வாழ்க்கை முறை, சரிங்களா? அப்போ இதில் யார் யார் சம்மந்தப்பட்டிருக்கா? தரையில் வளரும்போது நுண்ணுயிரி சம்மந்தப்பட்டிருக்கு, வளர்ந்து வரும்போது ஒரு ஆடு மாடு சம்மந்தப்பட்டிருக்கு, இன்னும் கொஞ்சம் வளரும்போது பூச்சிகள் சம்மந்தப்பட்டிருக்கு. இது மூணுமே இல்லைன்னு வச்சுக்கோங்க. நுண்ணுயிரி இல்லை, மாடு இல்லை, பூச்சி இல்லை அப்படின்னா அந்த செடியோட வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு முறையான உயிரியல் சார்ந்த தொழில் சார்ந்த வளர்ச்சியாக இருக்காது. இப்போ வந்து நம்மளுடைய எல்லா பகுதியிலையும் நம்ம என்ன பார்க்குறோம்னா, கெமிக்கல் விவசாயத்தில் பூச்சிகளை கொல்லணும், பூச்சிகளை இல்லாமல் பண்ணிடணும் அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. இப்போ வந்து நம்மளுடைய இயற்கை விவசாயத்தில் என்ன சொல்கிறோம்? பூச்சி விரட்டிங்கிறோம். விரட்டினா என்னென்னா நம்ம இடத்த விட்டு விரட்டி விட்டுறது, நீ எங்கேயோ போ, ஆனால் என்கிட்ட வராத அப்படின்னு. விரட்டுறதுங்கிறது வேறங்க, அழிக்கிறதுங்கிறது வேற, சரிங்களா? ஏன்னா இந்த உலகமே வந்து நுண்ணுயிரிகளால் ஆனது, சரிங்களா? அதை எப்படி நம்ம பார்க்கலாம் அப்படின்னா, இப்போ உங்கள் ஃபோனை தொட்டுக்கிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா? ஃபோனை தொடச்சி வைப்பீங்க. ஏன் தொடச்சி வைப்பீங்க? அல்லது ஒருத்தர் பேசுகிறாரு, பேசிட்டு உங்கள்கிட்ட ஃபோனை கொடுத்தாருன்னா அந்த வாய்ப்பகுதியை தொடக்கிறீங்களா? எதுக்கு தொடக்கிறீங்க? அவரோட எச்சில் உங்களுக்கு ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணிடணும்னு. எச்சில் உங்களுக்கு எப்படி டிஸ்டர்ப் பண்ணும் யோசிச்சு பாருங்கள். அந்த எச்சிலில் இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகள் வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணிடலாம். புரியுதுங்களா? உலகத்தில் நுண்ணுயிரி இல்லாத இடமே இல்லை. நீங்கள் ஒரு டிவியோட ஸ்க்ரீனை தடவி பார்த்தீங்கன்னா அதுலேயும் 10 நுண்ணுயிரி இருக்கும். உங்கள் கதவை தொட்டிங்கன்னா நுண்ணுயிர் இருக்கும். இந்த உலகம் வந்து நுண்ணுயிரிகளின் போர்வையால் ஆனது. ஆனால் நம்ம வந்து ஏதோ ஒன்று போட்டு அதெல்லாம் அழிச்சிட்டே இருக்கும். சரிங்களா? அது வந்து நம்மளுடைய சைக்கிள், அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஒரு நாய் இறந்து போச்சுன்னு வைங்க, நாய் வந்து 2-3 நாளில் அது மக்கணும். அப்படி மக்கிறதுக்கு என்ன வேணும்? நுண்ணுயிரிகள் வேணும். நுண்ணுயிரியே இல்லைன்னா அந்த நாய் எப்படி மக்கும்? இதுதான் வந்து பல்லுயிர் பெருக்கத்துக்கு நம்ம அடிப்படையாக நம்ம வந்து உருவாக்கணும்னு நினைக்கிற கட்டமைப்பு. சரிங்களா? அது எங்கேருந்து வரும்? இப்போ நம்ம எல்லா இடத்தையும் ஓப்பன் பண்ணி வச்சுட்டோம், சூரிய ஒளி அதிகமாக வருது, பூமி வெப்பமாக இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, காடுகளை குறுகிய காலத்தில் ஒரு நெருக்கமான காடு உருவாக்குறோம். அதில் வந்து பூச்சிகளை உருவாக்குறோம், நன்மை செய்யும் பூச்சிகள் உருவாக்குறோம், பட்டாம்பூச்சிகளை உருவாக்க போகிறோம். நல்ல அதிகமான சிட்டுக்குருவிகளோட கூடிய அனைத்து விதமான பறவை இனங்களை உருவாக்க போகிறோம். நம்மளுடைய புழுக்களை சாப்பிடக்கூடிய பறவை இனங்களை உருவாக்க போகிறோம். ஒரு வெப்பமான சூழ்நிலையை மாற்றி ஒரு இணக்கமான ஒரு குளுமையான சூழ்நிலையை உருவாக்க போகிறோம். அப்படி உருவாக்குறதுக்கு தேவையான அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் என்ன இருக்கணும், அது எப்படி செய்யணும் அப்படிங்கிற சொல்லி கொடுக்கறது தான் அந்த மியாவாகி முறை. சரிங்களா? அதனால் அதிகமான இடம் வச்சுருக்கவங்க, குறைஞ்சபட்சம் 10 ஏக்கரும் அல்லது அதிகமாகவும் வச்சுருக்கிறவங்க, வாய்ப்பு இருக்கிறவங்க, மனசு இருக்கிறவங்க சின்ன விதத்தில் மியாவாகி முறையை செஞ்சு பார்க்கலாம். சரிங்களா? அதுக்கு வந்து குறைந்தபட்சம் ஒரு அரை ஏக்கர் இருந்தால் போதும். சரிங்களா? அரை ஏக்கர், வேற அதிகமாகலாம் வேண்டாம். அரை ஏக்கர் மட்டும் வச்சுட்டு அந்த அரை ஏக்கருக்குள்ள இஷ்டத்துக்கு செடிகளை நடணும். சரிங்களா? அதுலேயுமே முறைப்படுத்தக்கூடாது. இஷ்டத்துக்கு செடிகளை நடணும். 10 செடி வைக்க வேண்டிய இடத்துல 30 செடி வைக்கணும். அதான் அந்த முறையோட இது. அப்போ என்ன நடக்கும்னா, நீங்கள் கூட நம்ம ஒரு சில பேர் நினைப்பீங்க, ஒரு சில மியாவாகி முறையில் ஒரு சில மரங்கள் வளரும், ஒரு சில இது வளராதுன்ட்டு. அப்படிலாம் இல்லைங்க, அது எல்லாமே வளரும். அதுதான் வந்து மரங்களோட ஒரு சிறப்பியல்பு. ஒரு மரத்தில் இருக்கக்கூடிய வேரில் இருக்கக்கூடிய தண்ணீரை இன்னொரு மரத்தோட வேர் எடுத்துக்கும். சரிங்களா? அப்படி கூட வளரும். ஒரு வேர் வந்து நெட்வொர்க் ஆகிடும் தரைக்குள்ள. அப்படி ஆகும்போது மண்ணில் கூடிய ஈரப்பதம் காக்கப்படும், மண் அரிப்பு காக்கப்படும், மண்ணிலிருந்து நுண்ணுயிர் பெருக்கம் அதிகமாகும், தலைச்செடியை அதாவது இலைகளோட உழுகிறது அதிகமாகும், மட்கு அதிகமாகும், கருப்பாகும் மண், அதில் வந்து ஈரப்பதம் காக்கப்படும், அதிகமான நுண்ணுயிர்கள் உருவாகும், இயற்கையாக உருவாகும், அதிலிருந்து அதிகமான பறவை இனங்கள் உருவாகும்.
இந்த நம்மளுடைய உயிரியல் சூழ்நிலை வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து காரணிகளும் அதில் உருவாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதனால் இதுதான். அதில் வந்து என்னென்னலாம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வைக்கலாம். மரப்பயிரோ மழை இப்போ ஒரு சுருக்கமாக இப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா, அரை ஏக்கருக்குள்ளே ஒரு 30 மாமரம் தான் வைக்கணும்னா அதில் கொண்டு போய் ஒரு 100 மாமரத்தை வைக்கிறது என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? நெருக்கி பிடிச்சிக்கிட்டு வளரும். அதில் அவுட்புட் வராமல் கூட இருக்கும். ஆனால் வந்து நெருக்கி வளரும். புரியுதுங்களா? அந்த நெருக்கி வளர்றதான் இன்றைக்கி வேணும் அப்படின்னு சொல்லி இந்த முறை மூலமாக சொல்ல வர்றோம். சரிங்களா? அதில் வந்து உயரமான மரங்கள், குட்டையான மரங்கள், அகலமாக வளர்கிற மரங்கள், ஒல்லியாக வளர்கிற மரங்கள், அதில் வந்து அமிலம் சார்ந்த மரங்கள், காரம் சார்ந்த மரங்கள் அப்படின்னு சொல்லி வித்தியாசப்படுத்திக்கிட்டு நம்ம வைக்கிறோம். அவ்வளோதான். இது மிகவும் நல்ல ஒரு முயற்சி. நல்ல இதை வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு அறிமுகப்படுத்தியவர்களுக்கு நன்றி. மிகவும் நல்ல முயற்சி. அதாவது சதுப்பு நில காடுகள் தாங்க நம்மளுடைய காவேரியில் வந்து தண்ணீர் நின்று கடைமடையில் விவசாயம் பண்ணுறதுக்கு ரொம்ப அடிப்படையாக இருந்தது இந்த மியாவாகி முறை. அதாவது காடுகள், சதுப்பு நில காடுகள். ஆனால் இந்த சதுப்பு நில காடுகள் வந்து இன்னைக்கு அழிக்கப்பட்டது. பிச்சாவரம் பகுதிகள்லையும் சரி, நம்மளுடைய சென்னையில் இருக்கக்கூடிய பள்ளிக்கரணை பகுதிகள்லையும் சரி, சதுப்பு நில காடுகள் அழிஞ்சதும் சரி, சதுப்பு நில காடுகளில் இருக்கக்கூடிய மரங்கள் அழிக்கப்பட்டதும் சரி, அதுதான் வந்து நம்மளுடைய வறட்சியோட அடிப்படை ஆதாரம், மொத ஆதாரம். இப்போ நீங்கள் வந்து அந்த செடிகள்லாம் கரெக்டாக இருந்ததுன்னா கடைமடை பகுதிகளில் காவேரியோட கடைமடை பகுதி ஈரமாக இருந்திருக்கும். இப்போ அது இல்லாதனால ஈரம் வத்தி போய் இன்னைக்கு அவங்க போர் போடுற நிலைமைக்கு உருவாகியிருக்காங்க. அதனால் காடுகள் ரொம்ப முக்கியமானதுங்க. செய்து பாருங்கள். வாய்ப்பு இருக்கவங்க நிறைய பேர் 100 ஏக்கர் 50 ஏக்கர் அப்படிலாம் வச்சுருக்கீங்கல்ல, அவங்க ஒரு அரை ஏக்கரில் செஞ்சு பாருங்கள். சரிங்களா? ரொம்ப எளிமையானதுங்க. செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லதாக இருக்கும். நன்றி. தம்பி, நான் பிரிட்டோராஜ் பேசுகிறேன். ஆக்சுவலாக வந்து இந்த மியாவாகி முறையில் இருக்கக்கூடிய மரங்களில் வந்து நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறதுக்காக அது வளர்க்கப்படுறதில்ல. சரிங்களா? அது வளர்க்கப்படுறது வந்து ஒரு சூழ்நிலையை உருவாக்கணும், ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கணும். இது எப்படி இருக்கும் தெரியுங்களா? ஒரு பெரிய கிரவுண்டாக நீங்கள் உங்கள் பஞ்சாயத்தை நினச்சிக்கோங்க. அந்த பஞ்சாயத்தில் ஒரே ஒரு இடத்துல இதை வளர்க்குறீங்கன்னா, இங்கேருந்து ஏசி எல்லா இடத்துக்கும் ஏசி போட்ட மாதிரி அங்கேருந்து குளிர்ந்த நீர், குளிர்ந்த காற்று அல்லது வந்து சூடான காற்றை மாற்றுற ஒரு செயல்பாடு அந்த இடத்துல நடக்கும். இவ்வளோதான் பாயிண்ட்டு. சரிங்களா? அப்போ அந்த சூழ்நிலை நல்லா இருக்கும்போது மொத்தமான ஒரு இடத்துல ஒரு நல்ல ஒரு ஒரு வேளாண்மை நடக்கும் அப்படிங்கிறதான் இதோட அடிப்படை ஒன்று. ரெண்டாவது வந்து ஒவ்வொரு மரத்துக்குன்னு ஒரு இயல்பு இருக்குங்க. சரிங்களா? அந்த இயல்பை வந்து இயல்பு மாறவே மாறாது. இப்போ வந்து புளிய மரம் இருக்குன்னா, புளிய மரம் எப்படி ஒரு நிலைமையிலையும் அது வளரும். அது எவ்வளவு கேர்த் அப்படின்னு சொல்லக்கூடிய தண்டோட சுற்றளவோ அதோட எது மாறும் அப்படின்னா, மேலே இருக்கக்கூடிய தோகையோட அளவு இருக்குது பார்த்தீங்களா, அது மாறும். ஆனால் நடுத்தண்டு கரெக்டாக இருக்கும். இது என்ன இருக்கும்னா, அகைன் வந்து என்ன பிரச்சனை ஆகும்னா, நல்ல அதாவது புளிய மரத்தோட பக்க கைகளோட இது வந்து என்ன சொல்கிறது, வலு வந்து அதிகமாக இருக்கும். மாமரத்தோட வலு கம்மியாக இருக்குது அப்படி வச்சுக்கோங்க ஒரு பேச்சுக்கு. இப்போ இது என்ன செய்யும்னா, புளிய மரம் மாமரத்துக்குள்ளே போயிடும். சரிங்களா? ஆனால் மாமரம் கூட வளராமல் போக வாய்ப்பு இருக்குது. அதாவது பெருசாக அந்த அந்த படம் போடுவோம் இல்லைங்களா, ரெண்டு ரெண்டு இது போட்டு மேலே ஒரு ரவுண்டு போடுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ஃபுல் ரவுண்டு அமைப்பு வேணால் வராமல் இருக்குமே ஒழிய, ஏதாவது ஒரு மரம் இன்னொரு மரத்தை ஓவர் கம் பண்ணி வளரும். அதாவது தாக்குதல் பண்ணி வளரும். சரிங்களா? அல்டிமேட்டாக நமக்கு என்ன கிடைக்கும்னா, அந்த அரை ஏக்கரை வந்து நம்ம பெரிய அளவில் பயன்படுத்த முடியாதுங்க. உள்ளே வந்து நிறைய நுண்ணுயிர் பெருக்கம் அதிகமாகிடும். சரிங்களா? அதான் வந்து கண்டிப்பாக வந்து இந்த அரை ஏக்கரில் வந்து நீங்கள் ஒரு 80 மரம் நட்டிருக்கீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு 40 மரம் பயன் தரும், பயனுக்கு வந்துடும். எது வராது அப்படின்னா, எதெல்லாம் வந்து உண்மையான காட்டு மரங்களோட வகையாக இல்லாமல், எதெல்லாம் வந்து ஒட்டு ரகமாக இருந்த மரங்கள் வந்து சூம்பி வளரும். எதெல்லாம் காட்டு மரம் அப்படின்னு சொல்லி நிர்ணயிக்கப்பட்டதோ, இப்போ மூங்கில்லையுமே முள்ளு மூங்கில் நல்லா வளரும், முள் இல்லாத மூங்கில் இருக்குது பார்த்தீங்களா, அது சரியாக வளராது. புரியுதுங்களா? அது மாதிரி. அப்போ அது அதோட நம்மளுடைய பாயிண்ட் என்ன அப்படின்னு, இதனால் ஒன்றும் தவறு ஒன்றும் நடக்காதுங்க. நாளைக்கு வந்து இன்னொருத்தர் ஒரு சில பேர் என்ன கேட்டாங்கன்னா, இது அப்படியே வந்து எங்கள் நிலத்தை ஃபுல்லாக ஆக்கிரமிச்சிருமா அப்படின்னு கேட்டாங்க. இது வந்து நீங்கள் கணக்குக்கு பார்த்தா ஒரு பெரிய தாம்பாள தட்டுக்குள்ளே எல்லாத்தையும் வளர்க்குற மாதிரி, தேவைப்பட்டால் கீழே இருக்க தாம்பாள தட்டி அப்படியே தூக்கி விட்டுறலாம். புரியுதுங்களா? எல்லா மரத்தையும் எடுக்கணும்னா எடுத்துடலாங்க. சரிங்களா? அது ஒரு பெரிய விஷயம். நம்ம தான் அழிக்கிறதுக்கு நமக்கு நல்லா தெரியுமே, நிறைய மிஷின்லாம் வச்சுருக்கோம், அழகாக பண்ணிடலாம். சரிங்களா? அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. செய்கிறதா இருந்தால் ஒரு சின்ன போர்ஷன், நான் என்ன சொல்கிறேன், அரை ஏக்கர் பண்ணல, 10 சென்ட்டில் நடலாங்க, 20 சென்ட்டில் நடலாம், 30 சென்ட்டில் நடலாம். சரிங்களா? அதுக்குள்ளே என்ன செய்யணுமோ அந்த வேலையை செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஈவன் நம்ம செஞ்சிட்ருக்க நிறைய முறைகளே அந்த மாதிரி தான். இப்போ வந்து வாழையில வச்சுருக்கீங்க, வாழை வந்து முறையான அளவில் வச்சுருக்கீங்கன்னா அந்த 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 கேப்புக்கு நடுவில் இன்னொரு வாழை வச்சிங்கன்னா அதான் மியாவாகி மெத்தடு. ஒரு சரியான இடைவெளி இல்லாமல் அந்த இடைவெளியை உடைச்சி குறுகிய இடைவெளியில் அதிக லாபம் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த இதோட காடு வளர்ப்பு திட்டம்ப்பா. சுருக்கமாக சொல்லப்போனால் காடு வளர்ப்பு திட்டம். சரிங்களா? நன்றி.